அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 64வது பாடல் பக்தி பெருக. வீணே பலிக்கவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றிப் பேணேன். ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றிக் காணேன். இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, உன்னையன்றி வீணாக பலிவாங்கும் வேறொரு தெய்வத்தை நாடேன். உன்னையே அன்பு செய்தேன். உன்னுடைய புகழ் வார்த்தையன்றி வேறொரு வார்த்தை பேசேன். என் நேரமும் உன்னுடைய திருமேனி பிரகாசத்தை தவிர வேறொன்றும் இவ்வுலகத்திலும் நான்கு திசைகளிலும் காண மாட்டேன். திருச்சிற்றம்பலம்.